Hello friends, welcome to Pasumai Uyaram channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தென்னையில் செம்மரம் வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன, எப்படி பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது போகிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு ஆக்சிடெண்ட்டாக நடந்த விஷயம்தான். இது வந்து நம்ம பிளான் பண்ணி இது பண்ணல. ஒரு 2017-18 டைம் ஃப்ரேமில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த செம்மர செடிகளை வந்து நமக்கு கொடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சின்ன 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 செடியாக கொடுத்தாங்க. சரி, கொடுத்ததை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால இது வந்து பிளான்டேஷன் பண்ணி விட்டுட்டோம். அதை பெருசாக ரொம்ப ஒன்றும் மெயின்டைன் பண்ணல. பட் ஓவர் ஒரு 2 இயர்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்து உடனே சரி ஓகே கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் பாதி இறந்துருச்சு. சரி, அதுக்கப்புறம் திருப்பி ரீபிளான்டேஷன்லாம் பண்ணி திருப்பியும் அதுக்கப்புறம் நடக்கிற வேறு பிளான்டேஷன்லாம் இதை வந்து இதை இன்க்ளூட் பண்ணி ஒரு கம்ப்ளீட் ஒரு மாதிரி ஃபார்ம் டிசைன் மாதிரி பண்ணி செம்மரமும் தென்னையில் வந்து நம்ம ஊடுபயிர் மாதிரி வளர்த்துருக்கோம். ஸோ இது எப்படி பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம் கரண்ட்லி அப்படின்னா, ஒரு தென்னை மர லைனுக்கும் இன்னொரு தென்னை மர லைனுக்கும் நடுவில் ரெண்டு லைன் வந்து செம்மரம் வச்சுருக்கோம். ஸோ மரத்தை தென்னை மரத்துலேருந்து 5 அடி தள்ளி ஒரு செம்மரமும், அந்த இன்னொரு லைனோட ஒரு 5 அடி தள்ளி ஒரு லைனும் 2 லைனும் வச்சுருக்கோம். ஏன் 5 அடி அப்படின்னா, நம்மகிட்ட வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து மினி டிராக்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்டு கலப்பையோ இல்லை நீங்கள் ரோட்டோவேட்டரோ எதை போட்டிங்கனாலும் ஒரு 4 4.25 அடி தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து மரத்தை விட்டு அந்த கேப்லேயும் ஓட்டுற மாதிரி உழவு பண்ணுறதுக்காக 5 அடி தள்ளி வச்சுருக்கோம். செம்மரத்தில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, இது ரொம்ப ஸ்லோவாக இது எங்களோட அப்சர்வேஷன் லாஸ்ட் ஒரு 5-6 வருஷத்தில் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ரொம்ப ஸ்லோவாக வளர்கிற செடி. இது வந்து ரொம்ப தேக்கு மாதிரியோ இல்லை மற்ற டிம்பர் ட்ரீஸ் மாதிரி வேகமாக வளரக்கூடிய மரம் இல்லை. இது ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இதோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு ஒரு செடியை இப்படி இப்போ வந்திருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடியது தான். அது ரொம்ப கொஞ்சம் டைம் ஆகி தான் இது வந்து இதாகுது. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பெருசாக இருக்க மரம்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பிளான்டேஷன், நம்ம மொத மொத வச்ச பிளான்டேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5-5.5 வயசு ஆகுது கிட்டத்தட்ட. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு அந்த மரம் மாதிரி இருக்குது. ஹைட்டு வந்து ஒரு 20-25 ஃபீட் அளவுக்கு கூட போயிருக்கு. பட் மரம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்போ தான் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் ஒரு மரம் மாதிரி நீங்கள் வந்து பார்க்குற வீடியோவில் இருக்க மாதிரி இருக்குது. அடுத்த கொஷின், இதை வந்து நம்ம இப்போ வந்து செம்மரத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். குரோர்ஸில் போகுது அந்த மாதிரி. இது அந்த மாதிரி ஒரு ஹைப்பில் நம்ம இதை பண்ணோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக அந்த குரோர்ஸ் பிகைண்ட் வந்து நிறைய ஷாக்கிங் ஃபேக்ட்டும் அதெல்லாம் இருக்குது. அதை நம்ம வேணால் இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம், with real actual data available இருக்கிறத வச்சு அது எந்த அளவுக்கு உண்மை, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பட் இது வந்து எப்படின்னா, எப்படியும் தென்னை வந்து வச்சாச்சு, அது ஒரு அதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது, ஸோ நம்ம இருக்கிற ஸ்பேஸை எப்படி மேக்ஸிமம் யூட்டிலைசேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்மளோட இப்போ இது வரைக்கும் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஊடு பயிர் அதில் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது ரீசன் வந்து இருக்கிற ஏரியாலேயே நம்ம வேறு வேறு பிளான்டேஷன் பண்ணி அடிஷ்னலாக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் நம்ம வந்து நிறைய வேறு ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து இதில் பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இந்த தோட்டத்தில். ஸோ அதில் செம்மரமும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அட்லீஸ்ட் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் இதோட இது வரைக்கும் நம்ம பார்த்த வளர்ச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் அந்த ஹார்ட்வுட்லாம் ஃபார்ம் ஆகி ஒரு டீசென்ட் குவாலிட்டி ஹார்ட்வுட் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 30 to 35 year வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த செம்மரத்தில். ஸோ அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு மரப்பயிராக வந்து மற்ற பயிருக்கு கம்பேர் பண்ணும்போது இதை வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் இது என்னென்னா நீங்கள் அது பாட்டுக்கு ஒரு சைடில் வச்சு விட்டுருங்க, அது வளரட்டும். So at some point almost like ஒரு ஆஃப் ஜென்ரேஷன் ஆயிரும் நீங்கள் இதை வந்து இதோடைய இன்கம் எடுக்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து அதை பாட்டு கண்டுக்காமல் அது பக்கம் ஒரு வாட்டி இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப கிளைகள்லாம் சின்ன செடியாக இருக்கும்போது நிறைய கிளை கிளையாக வருது. ஓரளவுக்கு நீங்கள் கவாத் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா மேலே போய்ட்டு அது வந்து ஒன்றும் பெருசாக நிழல் கொடுக்குறதோ இல்லை நிறைய கிளைகள்லாம் படர்ந்து ரொம்ப டிஸ்டர்ப் மற்ற பயிர்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, இது பாட்டுக்கு ஹைட்டாக போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு பயிர் இருக்கிற ஸ்பேஸில் அதுக்கு ஒன்றும் அடிஷ்னலாக நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. அது பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு அது வேஸ்ட்டு. அதுக்கு வந்து நம்ம அதை வந்து ஸ்பெஷலாக வளர்த்து வேகமாக குயிக்காக அதை ஈல்டு கொண்டு வர முடியுமா அப்படின்னா I doubt. ஏன்னா அது வந்து இது வந்து நார்மலாக சும்மா ஃபாரஸ்ட்டில் இருந்த இதுதான். ஸோ அந்த மாதிரி இதை வச்சு ஒரு பக்கம் விட்டுருங்க, அது பாட்டுக்கு ஒரு 30 இயர்ஸோ 35 இயர்ஸோ 40 இயர்ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு குவாலிட்டி ஹார்ட்வுட் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு அன்னைக்கு வந்து அதோட மார்க்கெட்டுக்கு வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். ப்ளஸ் இது வந்து ஜீரோ மெயின்டெனன்ஸ், இதை நீங்கள் வந்து ஒன்றும் ஸ்பெஷலாக நம்ம வந்து பண்ணல இதுக்காக. ஸோ அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா இந்த பிளான்டேஷன் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போது I think of late ஒரு லாஸ்ட் 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அந்த செம்மரம் பஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கோடிகளில் விற்கலாம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ஒரு செடி வந்து ஒரு 250, 500, 300 அப்படின்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேன்சி இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து போக வேண்டியதில்லை. I think you can, நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயே நார்மல் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் பிளான் பண்ண மாதிரி 2 லைனாக வச்சுக்கலாம், இல்லாட்டி அவுட்டர் வெறும் அவுட்டர் மட்டும் பவுண்ட்ரிஸில் நீங்கள் வந்து சுற்றி வச்சுக்கலாம். ஏன்னா இது பக்கம் ஒரு பக்கம் ஓரமாக சைட் லைனில் இருக்கிறது, அதை நீங்கள் இன்ஃபேக்ட் அதை ஒரு பயிராகவே கன்சிடர் பண்ண தேவையில்ல. அது பாட்டுக்கு அது தானாக வளரப்போகுது. என்னைக்காவது ஸோ ஒரு ஹாஃப் ஜென்ரேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இன்கம் வருது, it's a good income. இது எல்லாமே இந்த ஊடுபயிர் இது வரைக்கும் பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஊடுபயிர் பண்ணியிருப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒரு பார்ட் டைம் அக்ரிகல்ச்சர், நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இல்லாமல் ஒரு பார்ட் டைமாக வித் மினிமம் லேபரில் ஒரு மினிமம் அவைலபிலிட்டி ரிசோர்ஸில் இருக்கிற லேண்டை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது, அதுக்கு பின்னாடி இருக்க எக்கனாமிக்ஸ் என்ன, அதோட கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மினி பிஸ்னஸ் மாதிரி நம்ம வந்து ஃபார்ம் வந்து டிசைன் பண்ணி இதை ஒவ்வொன்று பிளான்டேஷனும் வேரியஸ் ஸ்டேஜில் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அடுத்தடுத்து வர வீடியோவில் வந்து டெஃபினட்டாக அந்த எக்கனாமிக்ஸும் அந்த ஃபார்ம் டிசைனை பற்றியும் நம்ம பேசுவோம். ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 ஊடு பயிர் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அந்த கான்டெக்ஸ்டில் தான் நம்ம இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நான் வந்து ஃபுல் டைம் கிடையாது, பார்ட் டைமாக தான் இதை பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இல்லை கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for your time and வாட்சிங்.